பிரித்தானியாவிலிருந்து நாடுகடத்தல் அபாயம், சரிந்த விசா விண்ணப்பங்கள். பிரித்தானிய அரசு சுகாதார பணியாளர் விசாக்கள் தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சுகாதார பணியாளர் விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. பிரித்தானிய அரசு சுகாதார பணியாளர் விசாக்கள் தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதால் சுகாதார பணியாளர்கள் தங்கள் குடும்பத்தினரை பிரித்தானியாவுக்கு அழைத்து வர இயலாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சுகாதார பணியாளர் விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைவடைந்துள்ளது. முந்தைய ஆண்டை விட ஒப்பிடும் பொழுது சுகாதார பணியாளர் விசாவுக்கு விண்ணப்பித்துள்ளோர் எண்ணிக்கை 76%மும் அவர்களுடைய குடும்பத்தினரில் விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை 58%மும் குறைவடைந்துள்ளதாக பிரித்தானிய உள்துறை அலுவலகம் வெளியிட்டுள்ள தரவுகள் மூலம் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே பிரித்தானியாவுக்கு வந்துவிட்டவர்கள் விசா விதிகளுக்கு உட்படும் வகையிலான புதிய வேலைகளை 2 மாதங்களுக்குள் தேடிக்கொள்ளும் கட்டாய நிலை உருவாகியுள்ளது. அப்படி வேலை தேடிக்கொள்ள இயலாத நிலையில் இருக்கும் பல இந்திய சுகாதார பணியாளர்கள் தங்களது குடும்பத்தினர் பிரித்தானியாவில் வாழும் நிலையிலும் நாடு கடத்தப்படும் நிலைக்கு ஆளாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.